வெயிட்டை போட்டு பார்த்துருக்கேன்.
அந்த வெயிட் ரெண்டையும் வெயிட்டை பாரு.
வெயிட்
410.
பேசாமல் இது நாளைக்கு ப்ரொடக்ஷன் இருந்தால் நாளைக்கு இதை ஓட்டிடலாமா? கொஞ்சம்
இதில் இது பிரிண்டிங் இல்லை இல்லைடா.
பிரிண்டிங் இல்லை.
பிரிண்டிங் லோன் இல்லைண்ணே.
ரெண்டுல கரெக்டாக இருக்கு.
4ங்கிறத கொஞ்சம்
இல்லை, ஒன்று ஒன்றா போட்டியா?
4ங்கிறது ஃபஸ்ட்டு.
அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியது.
5 5 அஞ்சு பண்ணி அப்படியே அப்படியே அப்படியே
வேண்டாம் ரவி ரவி விடுங்க விடுங்க, போட்டும் போதும், அது பார்த்துக்கலாம்.
சரி போதும்.
510. அதில் எத்தனை இருக்கு?
504 இருக்கும்.
4
இப்போ கூட்டுங்க.
இல்லை இல்லை, அதை லைட்டாக கூட்டிங்க, வேணா கூட்டுங்க.
4ங்கிறத டார்கெட்டு கொஞ்சம் கம்மி கூட்டிக்கிட்டேன்.
கூட்டிகிட்டு அப்படியே ப்ரோக்ராம் இது பண்ணுங்க.
டார்கெட் 499.
இல்லை, இதில் கூட்டுறீங்கன்னா அதை குறைக்கணும், ஈவன் ஆகுது. அப்புறம் அதில் 3 கிராம் கூட வைக்கல, 3 கிராம் குறை வைக்கும்.
இல்லை சார், ரவுண்டாக வச்சுருங்க சார். அதை ரவுண்டாக வச்சுருங்க.
500 வச்சிடுறேன்.
ஒன்றில் பண்ணுறீங்களா?
1ல்
இல்லை, நீங்கள் ஒன்றில் கூட்டினா இதில் வந்து கூட வைக்கும், அதில் கம்மி இது கூட்டினா ஈவன் ஆகி போயிடும்.
இல்லை கரெக்டு தான்.
இது இருக்குப்பா. என்ன
இல்லை இல்லை,
510.
ஃபஸ்ட்டு
ரெண்டு பாக்கெட்டு கண்டியும் இது வந்து தனித்தனி பாக்கெட்டு தானே.
அதாவது ஒன்று வந்து
ஆன் பண்ணிட்டீங்களா?
போடு போடு.
ஆ
504 வருது.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணிட்டேன்.
அதில் 1 கிராம் ஏதாவது ஒரு இந்த இதில் தூக்கி தொங்க விடும், வேலை முடிஞ்சு வச்சு. ஈஸியான வேலை என்ன தெரியுமா? அதில் நோண்டவே வேண்டாம், அழகாக தொங்க விட்டு பேசாமல் போகலாம். வேணாமா எடுத்துக்கலாம். ரவி, நீங்கள் வந்து என்ன தெரியுமா, நோண்டவே வேணாம், அழகாக அப்படி தொங்க விட்டு எடுத்துகிட்டு போயிடுறீங்க.
அதுப்பா
செட் பண்ணிக்கிட்டே இருந்தால் செட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஷார்ட்கட்டில் போயிருங்க, அவ்வளோதான்.
இதுன்னா ஷார்ட்கட்டில் போயிட்டு நம்ம ஓட்ட போயிடலாம்.
நம்ம மைனஸ் பண்ணும்போது எடுத்துகிட்டு மைனஸ் பண்ணுவோம்.
அவ்வளோ.
வெயிட் போதும், மைனஸ் போடணும்.
சார், ரெண்டுமே
ஆமாம், அப்போ அதை கலிப்ரேஷன் அப்போ.
ஒரே டார்கெட் அவ்வளோதான்.
ஒரே மாதிரி
ம்.
ரைட்.
மது பிரதர் ஒரு பாக்கெட் எடுங்க பிரதர்.
அது வெயிட் வெயிட்
எடுத்து பிடிக்கணுமா?
ம்.
பாருங்க, நீங்கள் அப்படி இப்படி அதை போய் நீங்கள் தான் எடுக்கிறீங்களே, எனக்கு கொடுத்துருங்க.
அண்ணே ரவிண்ணே, நீ ஒரு பாக்கெட்ண்ணே
பாக்கெட் வைக்கவா?
எடுங்கண்ணே.
கொடு கொண்டா.
எல்லாரும் எல்லாரும் என்ன எடுக்கிறீங்க?
வெரி குட், கரெக்ட் ஆயிடுச்சு.
சரி, இப்போ எல்லாரும் ஒன்று எடுத்துக்கலாம், நீங்களே கேட்டு பிடிச்சிருங்க
இங்கே பார்த்துங்க.
அவ்வளோதான். வாங்க வாங்க,
சார்.
வெரி குட், கரெக்ட் ஆயிடுச்சு.
பிடிங்க பிடிங்க பிடிங்க.
மார்க்கெட்டிங்
டீ தூளுக்கு
எல்லாம் எல்லாரும் அப்படியே மூஞ்சியை காட்டுங்க. ஏய் மது, இங்கிட்ட வாடா, மூஞ்சியை காட்டுறா.
மதே உள்ள வாப்பா.
உங்கள் கம்பெனி விளம்பரத்தை இப்போ
டீ பவுடருக்கு எங்க கம்பெனி?
ஏய் வாடா, நீ வந்தாட்டா எனக்கு நல்லா இருக்கு.
ஆ, பையன் கூப்பிச்சு அப்பா கூப்பிட்றாரு, கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வாடா, இங்கிட்ட வாடா. ஏய் புட்றா. ஏய் கீழே இருக்க வேண்டிய ஏன் மூஞ்சியை பாடுறா? டேய். Right, very good, போதும்.
okay.
ஓகே, ஆஃப் பண்ணிடுவோமா?
நீங்கள் எல்லாரும் எங்கள் எம்டி கிட்ட போகணும்பா. அதுக்கு
ஆ,
இங்கே தள்ளி பிடி, தள்ளி.
சார் வேற கம்பெனிக்கு புக் பண்ணி வச்சிருக்காரு ஆளை.
சீனிவாசன், நீங்கள் சீனிவாசன், இவன் நான் வச்சுக்க போகிறேன்
ஏ கொண்டா, இந்த அப்படி குடி, அவ்வளோதான். இந்த
சார் அப்படிம்பா, அப்படி பாரு.
இப்பயே வச்சுக்கோங்க சார். சார் இல்லாத உருவாக்கவும் தெரியும்.
இருக்கிறத நாஸ்தியா இருக்கு வந்து
அது வாயில யாருக்கு வருதோ அவங்க தான் அப்படி ஆவாங்கன்னு அர்த்தம்.
சரி போதும் போதும்.
யதார்த்தத்தை சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
யதார்த்தமே நாங்கள் பதார்த்தம் சார். நான் பல பேர்த்த பார்த்துட்டு வந்துருக்கேன்.
யதார்த்தம்.
இங்கேயே ஒரு பூனைக்கு இதே மாதிரி மிஷின் கொடுத்துருக்கேன்.
எங்கே
இங்கேயே மிஷின் கொடுத்துருக்கேன். நம்ம எடுக்காம வேணா இருக்கலாம், ஆனால் செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கேயே அந்த tea powder, crystal tea powder தெரியுங்களா?
கிறிஸ்டல் இங்கே
அவனுக்கு அந்த சைடுக்கு பக்கத்துலேயே அதே மாதிரி.
இங்கே பாருங்க, இது கோயம்புத்தூர் எந்தெந்த கம்பெனிக்கு, எந்த கம்பெனியில் போய் ராஜேந்திரன் யாருன்னு கேளுங்க சொல்லுவாங்க.
சார் உங்களை சொல்லவே இல்லை, சொல்கிறேன்.
இல்லை, அவரையும் இங்க பாருங்க, அவரும் நல்லா தெரியும்.
எங்கள் கம்பெனி தான் சின்ன கம்பெனியாக இருக்குது சார், தெரியாது சார். கண்டிப்பாக சொன்னோம்
தெரியும் தெரியும், குஜராத் வரைக்கும் தெரியுது, இங்கே தெரியாதா?
குஜராத்
சார், சின்ன கம்பெனி தெரியும்னு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இவர் வந்தாங்க, நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது. அது
எடுத்து காமிச்சு.
அதுவும்
சரி, ஸ்டாப் பண்ணிடுவோம்.
சரி, அடுத்து காமிச்சு.
ஆ ஓகே சார்.
போதும், வாங்க போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
அவ்வளோதான். ரெண்டுக்குமே காக்கில் சுத்தாது. அதை வை. இப்போ அப்போது இந்த வைண்டிங்கை வந்து நம்ம கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணுங்கன்னு சொல்லிடலாம்.
எந்திரி, எல்லாரும் எந்திரிங்க.
கொஞ்சம் டைட்டாகவும் பண்ண சொல்லிடலாம்.
இல்லை, அதான்
என்ன இதுன்னா இங்கே மாறுது.
இதாகுதுல்ல, சேஞ்ச் ஆகிடுச்சு.
ஆ, ஹோம் ஸ்க்ரீனா? ஹோம் ஸ்க்ரீனில் வச்சு அது ஒன்றும் செட்டப் மாற்றணும்.
அது ஆட்டில் ஓடிட்டு இருக்கு. உங்கள் பிராண்டு தேவைப்படல, எங்கள் பிராண்ட் வைக்கலாமா? என்ன
ஆக்சுவலாக இந்த அதுலேயும் அது எங்களை தான் அந்த அந்த இது
ரைட் தான் நம்ம
அது மண்டபம்.
காமிச்சிருங்க அப்படியே பாருங்க.
ம்
அது அந்த 7வது.
இது 138 தானே ஓட்டி. ரெண்டுமே ரெண்டுமே
நமக்கு ஒரு சிரமம். ஆனால் அதில் ஆஹா 11.
கண்டிஷனை போயிடுது. என்ன நீங்களே எடுத்துட்டு வந்துக்கணும்.
வை,
ஆ 5 ஆ 509, 511,
தள்ளி விட்டுரு. ஆ,
504,
தள்ளி விட்டுரு.
509,
தள்ளி விடு.
508, 509, 512, 11, 11, 11.
ம் சரி. ரைட்.
ஃப்ரேம்குள்ளே வரலண்ணே.